ஆனந்தமாய் மலை வரத்த ஏ மேல தெரு தோழிகளா, ஏ மலை போட வாரீங்களா, ஏ கீழ தெரு தோழிகளே, ஏ கிளம்பி நீங்க வாரீங்களா, ஏ வடக்கு தெரு தோழிகளே, ஏ வாரிகளா முளை போட, ஏ தெற்கு தெரு தோழிகளே, ஏ திரண்டு இப்போ வாரீங்களா, ஏ காணவதை எடுத்து வந்தோம், தாய் காளியம்மனை பாடி வந்தோம், ஏ முத்து விதை எடுத்து வந்தோம், தாய் முத்தாரம்மனை பாடி வந்தோம், ஏ ஜனம்ப விதை எடுத்து வந்தோம், ஏ சந்தன மாரிய பாடி வந்தோம், ஏ பைத்த விதை எடுத்து வந்தோம், தாய் பத்திரகாளிய பாடி வந்தோம், ஏ வண்ண கொட்டா ரெண்டு எடுத்து, ஏ வளரும் பிள்ளை முத்து எடுத்து, ஏ சின்ன கொட்டா ரெண்டு எடுத்து, ஏ சிறு பிள்ளை முத்து எடுத்து, ஏ நாறு கொட்டா ரெண்டு எடுத்து, எம்மா நடக்கும் பிள்ளை முத்து எடுத்து, ஏ ஓலை கொட்டா ரெண்டு எடுத்து, உனக்கு ஓடும் பிள்ளை முத்து எடுத்து, ஏ ஓடுகிற தண்ணீரில ஏ ஒரு சொம்பு நீர் எடுத்து, ஏ காலையில நீராடி, ஏ கணபதிய கை தோழுதோம், ஏ மாலையில நீராடி, தாய் மாரியம்மனை கை தொழுதோம், ஏ சுத்தபத்தமா இருந்து, ஏ சுகமுடனே பாதுகாத்து, ஏ 7 நாள் ஒரு வாரம், ஏ இன்பமுடன் பாதுகாத்து, ஏ ஒன்னாவது நாளையில, ஏ உத்தமியே பத்திரகாளி, ஏ உள்ளுக்குள்ள மறைஞ்சிருப்பா, ஏ ரெண்டாவது நாளையில, ஏ ஈஸ்வரியே பத்திரகாளி, அவ லேசாக தெரிந்திடுவா, ஏ மூணாவது நாளையில, ஏ முத்து போல சொலித்திடுவா, ஏ முளப்பாரி தாயவளும், ஏ தாயான பத்திரகாளி, ஏ ஆடி வரும் அம்மாளுக்கு, ஏ போடுங்கம்மா ஒரு கொலவை, ஏ பொன்னான மணி கொலவை, ஏ முக்கா முக்கா மூணு தரம், ஏ முத கொலவை ஓடுங்கம்மா, ஏ நாலாவது நாளையில, ஏ நாயகியே பத்திரகாளி.
அந்த மேல தெரு தோழிகளே, ஏ முளப்போட வாரிகளா, எம்மா கீழ தெரு தோழிகளே, ஏ கிளம்பி நீங்க வாரீங்களா? அந்த வடக்கு தெரு தோழிகளே, நீங்க வாரிகளா முளப்போட? ஏ தெற்கு தெரு தோழிகளே, ஏ திரண்டு இப்போ வாரிகளா? ஏ காணவதை எடுத்து வந்தோம், நம்ம காளியம்மனை பாடி வந்தோம். ஏ முத்து வதை எடுத்து வந்தோம், ஆத்தா முத்தாரம்மனை பாடி வந்தோம். ஏ சடம்ப விதை எடுத்து வந்தோம், நம்ம சந்தன மாரிய பாடி வந்தோம். ஏ பயத்த விதை எடுத்து வந்தோம், ஆத்தா பத்திரகாளிய பாடி வந்தோம். ஏ வண்ண கொட்டா ரெண்டு எடுத்து உனக்கு வளரும் பிள்ளை முத்தெடுத்து, எம்மா சின்ன கொட்டா ரெண்டு எடுத்து தாயே சிறு பிள்ளை முத்தெடுத்து, ஏ நாறு கொட்டா ரெண்டு எடுத்து உனக்கு நடக்கும் பிள்ளை முத்தெடுத்து, ஏ ஓலை கொட்டா ரெண்டு எடுத்து தாயே ஓடும் பிள்ளை முத்தெடுத்து, ஏ ஓடுகிற தண்ணீரிலே உனக்கு ஒரு செம்பு நீர் எடுத்து, ஏ காலையிலே நீராடி அந்த கணபதிய கை தொழுதோம். ஏ மாலையிலே நீராடி நம்ம மாரியம்மனை கை தொழுதோம். ஏ சுத்தபத்தமாயிருந்து உன்னை சுகமுடனே பாதுகாத்து, ஏ 7 நாள் ஒரு வாரம் உன்னை இன்பமுடன் பாதுகாத்து, ஏ ஒன்றாவது நாளையிலே ஏ உத்தமிய பத்திரகாளி அவ உள்ளுக்குள்ளே மறைஞ்சிருப்பா. தாய ரெண்டாவது நாளையிலே ஏ ஈஸ்வரியே பத்திரகாளி அவ லேசாக தெரிந்திடுவான். ஏ மூன்றாவது நாளையிலே அவ முத்து போல ஜொலித்திடுவான். ஏ முளப்பாரி தாயவளே, என் தாயான பத்திரகாளி அவ ஆடி வரும் அம்மாளுக்கு நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவ, உங்க பொன்னான மணி கொலவ, ஏ முக்கா முக்கா மூன்று தரும் ஏ முத கொலவ போடுங்கம்மா. ஏ நாலாவது நாளையிலே ஏ நாயகிய பத்திரகாளி அம்மா நாகரத்தினம் போல் இருப்பா.